ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேப்பம்பூ குழம்பு பண்ணலாம். வேப்பம்பூவை க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கு வந்து வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு, பூண்டு பத்து பல், தக்காளி ஒன்று. ஸோ இதெல்லாம் நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கலாங்க. பொதுவாகவே வேப்பம்பூ வந்து நம்ம உடம்புல இருக்கிற பூச்சியெல்லாம் சாகடிச்சிருங்க. இதுக்கு வந்து பாருங்கள், நல்லா நான் கொஞ்சம் வேப்பம்பூவை எப்போவுமே இந்த எப்போனா நம்ம வருஷப்பிறப்பு வருது பாருங்கள், ஏப்ரலில் வந்து நிறைய வேப்பம்பூவாக பூக்கும் இல்லையா, அப்போ நம்ம எல்லாம் பறித்து நல்லா உலர வச்சு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ எப்போல்லாம் வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுல குழந்தைங்களுக்கு வயிற்றுக்குள்ளே பூச்சிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஈஸியாக செத்துருங்க. இது இதுக்கு நான் வந்து அந்த புளிக்குழம்புக்கு தேவையான அளவு ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியும் உப்பையும் ஊற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு இந்த வேப்பம்பூவை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். வேப்பம்பூவை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஸோ நல்ல வாசமாக இருக்கும். வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க, ஆனால் வேப்பம்பூ குழம்பு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கசப்பே தெரியாதுங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு நல்லா டைஜஸ்டிவ் ப்ராப்ளமே வராது. பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லது இது. ஏன்னா நிறைய ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்றதுனால வந்து வயிற்றுல பூச்சி வரும். ஸோ இது வந்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி குழம்பா கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு தெரியாது, கசப்பு தெரியாது. அதனால் எப்போவுமே வந்து ஏப்ரல் மந்தில் இந்த வருஷப்பருப்பு வரும்போது நம்ம வேப்பம்பூலாம் போட்டு பச்சடி பண்ணுவோம் பார்த்திங்களா. ஸோ அந்த டைமில் நம்ம வேப்பம்பூலாம் நல்லா கலெக்ட் பண்ணி ஆற காய வச்சு நிழல்லையே நல்ல ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஸோ மழை காலம் வெயில் காலம் அப்போல்லாம் வரும்போது ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம விட்டு அழகாக பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு இது பண்ணி இப்போ நான் பாருங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். ஸோ நம்ம எண்ணெய் விட்டாச்சு. வேப்பம்பூ ரசம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கடுகு தாளிச்சிடலாம். கடுகு, வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் சீரகம். நான் எப்போவுமே சீரகம் ஆட் பண்ணுவேன். கடுகோடே சேர்த்து சீரகத்தையும் போட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நல்லா வதக்கணும். பூண்டு நிறையவே சேர்த்துக்கலாம், வேணாம் பூண்டு இன்னும் நல்லா சேர்த்துனா இன்னும் சூப்பராக இருக்கும் குழம்பு. ஸோ நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பூண்டு வதங்கி வரும்போது நம்ம தக்காளியை சேர்த்துடலாம்.
ஸோ தக்காளி நல்லா பழுத்த பழமாக இருக்கணுங்க. இதையும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ நாம் தேவையான அளவு நல்லா நான் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அதாவது வந்து மிளகாய் தனியா கலந்து அரைச்சது. ஸோ அது நல்லா ஒரு மூணு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. நீங்கள் வெறும் மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. பட் அதோட நம்ம வந்து தனியாவோடு சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள் சாப்பிட்டிங்கன்னா வயிற்று புண்ணுலாம் வராதுங்க. அதனால் தனியா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் எப்போவுமே மிளகாய்த்தூள் தனியாத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன், அதுதான் நான் ஆட் பண்ணுவேன். ஸோ மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதை நல்லா கரைச்சிட்டு புளி திப்பி இல்லாமல் இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாங்க புளி கரைசலை. ஸோ பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மிளகாய் தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்து நல்லா கொதி வரணுங்க. இப்போ நம்ம அந்த வேப்பம்பூ வறுத்திருக்க வேப்பம்பூவோட ஒரு ரெண்டு பத்த தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வரும்போது இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம இதோடு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா வந்து கொதித்து கொதித்து நல்லா திக்காகும். கன்சிஸ்டன்சி திக்காகும்போது நம்ம நல்லா பச்சை நல்லெண்ணெய் நல்லெண்ணெயை விட்டு இறக்கிடணும். அவ்வளோதாங்க. மண மணக் வீடே மணக்குங்க இந்த வேப்பம்பூ குழம்பு. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கணும். ஸோ வேப்பம்பூ வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க குழந்தைக்கு. வேப்பம்பூன்னு சொல்லாமே செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ திக்காயிருச்சு. கொதி வந்தால் நல்லா இது மாதிரி ஆயிருங்க.